Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா இரண்டு கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து எட்டு பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து குருவோட கேது சேர்ந்ததுன்னா என்ன மாதிரி பலன்? ஏன்னா கேதுவோட சேர்ந்த கிரகங்கள்னு ஏற்கனவே வந்து கேதுவோட சூரியன் சேர்ந்தால் என்ன பலன், சந்திரன் சேர்ந்தால் என்ன பலன், அதை தவிர பார்த்திங்கன்னா கேதுவோட சுக்கிரன் சேர்ந்தால் என்ன பலன்னு ஏற்கனவே பதிவுகள் இருக்குது. சனியோட சேர்ந்த கிரகங்களும் பழைய பதிவுகள் இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா கேதுவோட வந்து குரு சேர்ந்த என்ன மாதிரி பலன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொது பலன்கள் அப்படின்றது பொதுவானது தான். அது வந்து எல்லா ஜாதகருக்கும் அதே மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக தப்பு. நாம் சொல்கிறது என்னென்னா, நம்ம AMARNAATH ASTRO நேயர்களுக்கும் சரி, சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய பலன்களை, உங்களுடைய ஈவெண்ட்ஸை வந்து சொல்லும். பொதுவான பலன்கள் வந்து நீங்கள் ஒரு பொதுவான அறிவுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வச்சு உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது தான் உண்மையான ஜோதிடம். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வச்சு உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கோ, தசாபுத்தி எப்படி இருக்கோ, தசாபுத்தின்னா தசாவோட பிளானட் எங்கே இருக்குது, புத்தியோட பிளானட் எங்கே இருக்குது, அதோட எதை எந்தெந்த பிளானட் தொடர்பில் இருக்குது, பார்க்குது, அதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு உங்களுடைய ஈவெண்ட்ஸ்லாம் வரும். ஒருவேளை உங்களுக்கு சனி தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, இல்லை சூரிய தசை நடக்குது, சரியான பலன்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு பலன் எடுக்க முடியலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்வியை கேள்வியை போடும்பொழுது, அதாவது உங்களுக்கு பலன் எடுக்க வரலைன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸில் வழங்கப்படும். இது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களே பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சேர்ந்தவர்களுக்கும் நீங்களும் ஜோதிட பலன்களை தெளிவாக சொல்ல முடியும். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலான்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதில் தசா புத்தி முன்னாடி நடந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு தசைக்கு முன்னாடி ராகு தசையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ராகு தசையில் என்னென்ன பலன்கள் இருந்ததுன்னு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்த பலன்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா ரெண்டுமே மேட்ச் ஆச்சுன்னா உங்களுடைய பலன்கள் எடுக்கிறது சரியாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ஜோதிடம் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் சரியான பலன்கள் எடுக்கிறது தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் சொல்லலாம், சனி பயிற்சினால் இது வருது, ராசிக்கு பதினொன்றில் சனி இருந்தால் லாபம், ராசிக்கு ஏழில் செவ்வாய் இருந்தால் கல்யாணம் நடக்காது எப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது பொதுவான பலன், அது எல்லாருக்குமே மேட்ச் ஆகாது, அது உங்களுக்கும் தெரியும். அவங்களுடைய ஜாதகம் தான் அவங்களுடைய பலன்களை சொல்லும், அவங்களுடைய ஈவெண்ட்ஸை சொல்லும். சரிங்களா? இதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். உங்களுக்கு ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள்